அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய காணொளியில் 1921ஆம் ஆண்டுக்குரிய 20ஆம் இலக்க காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தினால் 28 மார்ச் 2025ஆம் திகதி வெளியிடப்பட்ட 24 30ஆம் இலக்க வர்த்தமானி பிரசுரத்தின் கீழ் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற 5940 ஏக்கர் நிலத்தினை அபகரிப்பது தொடர்பான, அதாவது அரசுடைமை ஆக்குவது தொடர்பான வர்த்தமானி பிரசுரமானது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக மிகுந்த ஒரு பேசுபொருளாகவும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாகவும் பேசப்பட்டு வந்திருந்தது. இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழ் இந்த காணிகளை அரசுடைமை ஆக்குவது அல்லது எவ்வாறு அரசு இந்த ஒரு வர்த்தமானியை பிரசுரிப்பதன் மூலம் அந்த காணிகளை அரசுக்கு சொந்தமானதாக்குவது தொடர்பாக இருக்கின்ற ஒரு மக்களுடைய கருத்துக்கள் அல்லது இது தொடர்பாக என்ன மாதிரியான ஒரு விடயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகின்றோம். குறிப்பாக இந்த கட்டளை சட்டங்கள், அதாவது ஆங்கிலத்தில் ஆர்டினன்ஸ் என்று சொல்லப்படுகிற விடயங்கள், இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக காலனித்துவ ஆட்சியில் நாங்கள் பிரித்தானிய காலனித்துவத்தின் கீழ் இருந்த காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தான் கட்டளை சட்டங்கள் என்று சொல்லப்படும், அதாவது ஆர்டினன்ஸ் என்று சொல்லப்படும். இலங்கை பாராளுமன்றத்தினால் இயற்றப்படுகிற சட்டங்கள் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்றது. இந்த கட்டளை சட்டங்கள் இன்னமும் வலுவில் இருக்கின்றன. அதாவது காலத்துக்கு காலம் அந்த சட்டங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் கட்டாயமானதாக இருக்க வேண்டும். அந்த சூழலுக்கு ஏற்றபடி வளர்ந்து வருகின்ற மக்களினுடைய அந்த எதிர்பார்ப்புகள், மக்களுக்கு எவ்வாறான ஒரு பொருத்தமான சூழல்கள் இருப்பதோ அதற்கேற்ற மாதிரி இந்த சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். நாங்கள் இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நான் ஒரு சட்டத்திரணி, எனக்கு தெரிந்த அளவில் கடந்த அரசாங்கங்கள், அதாவது நாங்கள் சிங்கள தேசிய அரசாங்கங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்ற ஜேஆருடைய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது பண்டார நாயக்காவுடைய அரசாங்கம் இருக்கலாம், அல்லது மஹிந்தவனுடைய அரசாங்கமாக இருக்கலாம். எந்த ஒரு அரசாங்கத்தின் மூலமும் அல்லது அந்த அரசாங்கத்தின் கீழும் இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழ் இவ்வாறாக காணிகள் அரசுடைமை ஆக்கப்பட்டது என்பது ஒரு செய்தியாக இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் தற்பொழுது இவ்வாறான ஒரு வர்த்தமானி பிரசுரமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதுவும் 5940 ஏக்கர், அதாவது பெரும் ஒரு நிலப்பரப்பான காணி, அதாவது 2-3 கிராமங்களையே இந்த வர்த்தமானி பிரசுரத்தின் மூலம் அரசுடைமையாக்குவது தொடர்பாக வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான பிரச்சனையை நாங்கள் பார்த்தோம்னால், இது வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வடமராட்சி கிழக்கு, மன்னார் போன்ற பிரதேசங்களில் நில அளவை திணைக்களத்தினால் நில அளவை செய்யப்பட்டு நிர்ணயம் செய்யப்பட்டு இந்த வர்த்தமானி பிரசுரமானது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டம் தொடர்பாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினரான நிசாம் காரியப்பர் அவர்களாலும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னினாள் பாராளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran அவர்களாலும் சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த கருத்துக்கள் நியாயமான கருத்துக்களாக இருக்கின்றது. நிசாம் காரியப்பரினால் சொல்லப்பட்ட கருத்தினை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது பிரிட்டிஷ் காலத்தில், அதாவது காலனித்துவ காலத்தில் ஒரு மகாராணியினால் அரசுடைமையாக்குவதற்காக, நிலங்களை அரசுடைமையாக்குவதற்காக செய்யப்பட்ட ஒரு சட்டமானது தற்பொழுது ஒரு பொருத்தமில்லாத சட்டம் என்று சொல்லியும், அந்த நேரத்தில் அதற்கான தேவை அந்த காலனித்துவத்தை உறுதி செய்வதற்கு பிரிட்டிஷ்காரருக்கு இருந்தது என்பதால் அப்படியான ஒரு சட்டம் அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி நிஷாம் காரியப்பர் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூறி இது ஒரு பொருத்தமற்ற சட்டம் என்பதை தெள்ள தெளிவாக கூறியிருக்கின்றனர். இதே போல் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களால் ஒரு காணொலி வெளியிடப்பட்டது. அந்த காணொலியில் இந்த பிரிவு 4 கீழ் இப்படியான ஒரு வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற சொல்லியும் அவர் அதில் இருக்கின்ற ஒரு பாரதூரமான விளைவை பற்றி கூறியிருக்கிறார். அதாவது 3 மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சொல்லியும், அந்த 3 மாத கால அவகாசத்தினுள் யார் யார் காணியினுடைய உரிமையாளர்களோ அவர்கள் தங்களுடைய உரித்தினை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறு உறுதிப்படுத்தப்படாத பட்சத்தில் பிரிவு 5(1) கீழ் அந்த காணியானது அரசுடைமை ஆக்கப்படும். அதற்கு வேறு எந்த விதமான ஒரு பொறிமுறையும் செயற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அது சாதாரணமாகவே அரசு உடைமையாக்கப்படும் என்று சொல்லியும் கூறியிருந்தார்கள். இது ரெண்டுமே மிகவும் ஒரு வலுவான கருத்தாக காணப்படுகிறது. இதே போல் தமிழரசு கட்சியினால் அதிமேதக ஜனாதிபதிக்கு ஒரு செய்தியும் விடுக்கப்பட்டிருக்கிறது எழுத்து மூலமாக. இவ்வாறாக ஒரு காணி அரசுடைமையாக்குவது தொடர்பான இந்த வர்த்தமானி பிரசுரமானது ஒரு பிழையான விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா தமிழர் பிரதேசமானது ஒரு தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கிறது. இவ்வளவு காலமும் நாங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய நிலங்களுடைய இருப்புக்காக போராடி கொண்டு வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இறுதி யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வன்னி பெருநிலப்பை சேர்ந்த மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இறுதி யுத்தம் நடந்தது ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான் அந்த இறுதி யுத்தமானது நடைபெற்றிருந்தது. அவ்வாறு ஒரு இறுதி யுத்தம் நடைபெற்று முடிந்து 16 ஆண்டு கால பகுதிக்குள் அந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியதாக இருக்கின்ற ஒரு அரசாங்கம், அதாவது சிங்கள அரச இயந்திரம், ஆட்சியாளர்கள் மாறலாம், அரச இயந்திரம் என்றது ஒரே அரச இயந்திரம் தான் இருக்கும். அந்த அரச இயந்திரமானது இவ்வாறு ஒரு வர்த்தமானியை பிரசுரித்து காணியை அரசுடைமை ஆக்குவதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னொன்று நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 2004 அளவில் குறித்த கரையோர பகுதிக்குரிய மக்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், இடப்பெயர்வுகளை சந்தித்திருந்தார்கள், யுத்தத்தை எதிர்நோக்கி இருந்தார்கள், அவர்களுடைய வீடுகளில் அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருந்திருக்கலாம். அவ்வாறான ஒரு சூழலில் அவர்களை காணியை நீங்கள் வந்து உங்களுடைய உரித்தினை உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்பார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் அந்த ஆவணங்கள் இருக்க வேண்டும். எல்லாரிடமும் அந்த ஆவணங்கள் இருக்குமா என்பதே ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு அந்த யுத்தத்தாலும் சுனாமியினாலும் வேறு பல்வேறுபட்ட இயற்கை அனர்த்தங்களாலும் பாதிக்கப்பட்ட மக்களது காணிகளை இவ்வாறான ஒரு பாரதூரமான ஒரு சட்டத்தின் மூலம் அரசுடைமையாக்குவது தொடர்பான ஒரு வர்த்தமானி பிரசுரமானது பிரசுரிக்கப்பட்டிருப்பது என்பது இது ஒரு வடக்கு மக்களுக்குரிய ஒரு இனவழிப்புக்கான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. என்றால் எல்லா மக்களுக்குமே தங்களுடைய தேசியத்தை பாதுகாப்பதற்கு நிலம் முக்கியம். 5940 விஸ்தீரணம் ஏக்கர் விஸ்தீரணம் கொண்ட நிலத்தினை அபகரிப்பது என்பது ஒரு சிறிய விடயம் இல்லை. இது ஒரு மிகவும் பாரதூரமான விடயமாக காணப்படுகின்றது. இதை நாங்கள் இன்னொரு விதத்தில் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே கூறின மாதிரி இந்த சட்டமானது சுதந்திரத்துக்கு முன்னர் உருவாக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதன் பின்னர் இலங்கை பாராளுமன்றத்தினால் உருவாக்கப்பட்ட காணி சுவீகரிப்பு சட்டம் என்பது ஒன்று இருக்கின்றது. இந்த காணி சுவீகரிப்பு சட்டம் மூலமாகத்தான் கடந்த பல அரசாங்கங்கள் தனியார் காணிகளை சுவீகரித்து வந்திருந்தார்கள். அதற்கான பொறிமுறை ஒரு நீண்ட பொறிமுறையாக இருக்கின்றது. அந்த காணியை அடையாளப்படுத்த வேண்டும், அந்த காணியினுடைய உரிமையாளருக்கு அது தொடர்பாக தகவல் தெரிவிக்க வேண்டும், அல்லது அந்த காணியில் அது தொடர்பான ஒரு அறிவித்தலை ஒட்ட வேண்டும், அதுக்கு நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும். நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் அந்த சுவீகரிப்பினை செய்யக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. அப்ப அவ்வாறான ஒரு சுவீகரிப்பு சட்டத்தின் பொறிமுறை ஒரு நீண்ட பொறிமுறையாக இருப்பதன் காரணமாகவே இவ்வாறு இலகுவாக ஒரு வர்த்தமானியை பிரசுரித்ததன் பின்னர் 3 மாத கால பகுதிக்குள் யாரும் அதனுடைய உரித்தை நிறுவாத பட்சத்தில் அரசுடைமையாக்கப்படலாம் என்ற ஒரு இலகுவான சட்டத்தின் மூலம் ஒரு வர்த்தமானி பிரசுரிப்பதன் மூலம் அதை அரசுடைமையாக்குவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்திருப்பது இந்த அரசாங்கத்தினுடைய தீய எண்ணத்தை தான் காட்டுகின்றது. கடந்த கால அரசாங்கம் கூட அவ்வாறு செய்யவில்லை. ஆகையால் இந்த அரசாங்கம் எந்த வகையில் மக்களுடைய நிலங்களை இலகுவாக அபகரிக்கலாம், அரசாங்கத்துக்கு இந்த சட்டத்தின் மூலம் முழு உரித்தும் இருக்கின்றது. இதற்கு மக்கள் என்ன செய்யலாம் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவதாக இந்த காணி நிர்ணய திணைக்களத்தின் மூலமாகத்தான் இந்த காணி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். நில அளவை திணைக்களத்தின் ஊடாக நில அளவை வரைபடமானது அளப்பனவு செய்யப்பட்டு காணி நிர்ணய திணைக்களத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இதில் அக்கறை உள்ள நபர்கள் அல்லது எங்களுடைய அரசியல்வாதிகள், சட்டத்திறனிகள், பொதுமக்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் குறித்த திணைக்களங்களுக்கு இந்த காணியானது என்ன காரணத்திற்காக வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது, எதற்காக இந்த காணி இந்த கட்டளை சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது, ஏன் இதை அரசாங்கம் முன்னெடுத்து செல்கின்றது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். நாங்கள் அந்த வர்த்தமானி பிரசுரித்து பார்த்தோம் என்று சொன்னால் காணியினுடைய பெயர், காணியினுடைய விஸ்தீர்ணம் எல்லாம் தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையால் நில அளவை திணைக்களம் மற்றும் காணி நிர்ணய திணைக்களம் சகலரும் அந்த காணிகளை சரியான முறையில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறார்கள். அதாவது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த காணிகள். பெருமளவில் மக்களிடமிருந்து வந்த தகவல்களை பொறுத்தவரையில் இந்த காணிகள் எல்லாமே தனியார் காணிகளாக இருப்பதாகத்தான் மக்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஏனெனில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த யுத்தம், சுனாமி, மேலும் பல இயற்கை அனர்த்தங்களால் இவ்வாறான ஆவணங்களை மக்கள் தொலைத்து விட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மே 18ஆம் தேதி அரசாங்கத்தினால் தற்காலிகமாக இது இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்பது சரியான ஒரு சட்ட ஏற்பாடாகுமா என்பதை நாங்கள் இங்கு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அது ஒரு சரியான சட்ட ஏற்பாடு கிடையாது. ஏனெனில் இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டம் கூறுகின்றது, பிரிவு 4 மூலமாக ஒரு வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டதன் பிற்பாடு பிரிவு 5(1) கீழ் 3 மாத காலத்திற்குள் குறித்த நபரானவர் தன்னுடைய ஆதனம் என்பது உறுதிப்படுத்தப்படாத பட்சத்தில் அது அரசுடைமையாக்கப்படும். அப்படி பார்க்கின்ற பொழுது அங்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது என்பது இங்கு எந்த விதமான ஒரு பிரயோசனமாகவும் மக்களுக்கு இருக்க போவதில்லை. ஆகையால் மார்ச் 28ஆம் திகதி பிரசுரிக்கப்பட்ட இந்த வர்த்தமானியானது ஏப்ரல், மே, ஜூன், அப்ப ஜூன் 28ஆம் திகதி வரைக்கும் தான் அந்த கால அவகாசம் மக்களுக்கு காணப்பட்டிருக்கின்றது. அதற்குள் அவர்கள் தங்களுடைய உறுதியையோ அல்லது வேறு விதமான ஆவணங்களையோ சமர்ப்பித்து தாங்கள் தான் உரித்தாளர்கள் என்று சொல்லி தங்களுடைய உரித்தினை அங்கு உறுதிப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. மக்களுக்கு இந்த இடத்தில் நான் இன்னொரு விதமான ஒரு அறிவுரை கூற விரும்புகிறேன். உங்களிடம் அது தனிப்பட்ட காணியாக இருக்கலாம், அதாவது உறுதி காணியாக இருக்கலாம், அல்லது காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் மூலமாகவோ அல்லது LRC கட்டளை சட்டத்தின் மூலமாகவோ உங்களுக்கு அந்த காணிகள் வழங்கப்பட்டிருந்தால் உங்களிடம் அது காணி அனுமதி பத்திரம் இருக்கும் அல்லது காணி உறுதி இருக்கும். அது உங்களுக்கு இதை உறுதிப்படுத்துவதற்கு போதுமானதாக இருக்கும். அவ்வாறு இல்லாத மக்கள் நீங்கள் ஒரு வெளிப்படுத்தல் உறுதி அல்லது உறுதிப்படுத்தல் உறுதி, ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் டீட் ஆஃப் டிக்ளரேஷன் அல்லது டீட் ஆஃப் கன்ஃபர்மேஷன் உண்டு. இந்த ஒரு உறுதியினை நீங்கள் நிறைவேற்றி அதனை முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற காணி பதிவகத்தில் நீங்கள் பதிவு செய்தீர்களாக இருந்தால் உங்களிடம்தான் அந்த உரித்து இருக்கின்றது என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். இது ஒரு தவறான ஒரு விடயம் கிடையாது. சாதாரணமாக வெளிப்படுத்தல் உறுதி செய்வதென்று சொன்னால் அதை ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் அவ்வாறு உங்களுடைய ஆவணங்கள் துளைக்கப்பட்டிருந்தால், உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் இழந்திருந்தீர்கள் என்று சொன்னால் இவ்வாறான ஒரு உறுதியினை நீங்கள் மிக விரைவாக நிறைவேற்றி அதனை பதிவு செய்து கொள்ளுங்கள். இதிலும் ஒரு சிக்கல் வரலாம். சாதாரணமாக இந்த வெளிப்படுத்தல் உறுதி அல்லது உறுதிப்படுத்தல் உறுதிகள் பதிவதற்கு 3 மாத காலங்கள் எடுக்கப்படுகின்றது. அந்த 3 மாத காலங்கள் ஏன் எடுக்கப்படுகிறது சொன்னால் அது தனியார் காணியா அரச காணியா என்பது தொடர்பான ஒரு இன்கொயரியை, அதாவது பரிசீலனையை செய்துதான் இந்த காணி பதிவகமானது அதை பதிவு செய்து கொடுக்கிறார்கள். அதாவது பிரதேச செயலருக்கு அதை அனுப்பி இது தனியார் காணியா அல்லது அரச காணியா என்பது தொடர்பாக பரிசீலனை செய்தது பின்பாடுதான் அதை பதிவு செய்து கொடுக்கிறார்கள். இந்த இடத்தில் இப்ப பிரதேச செயலருக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. இவ்வாறான ஒரு உறுதி நிறைவேற்றி அது தொடர்பான ஒரு பரிசீலனைக்கு பிரதேச செயலருக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் அதை காலதாமதமாக்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. என்றால் அவர்கள் அரசு அதிகாரிகள், அவர்கள் அதனை அவ்வாறு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இதை நீங்கள் உடனடியாக மக்கள் இதனை செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு சட்டத்தரணியாகவும் ஒரு பொது மகளாகவும் என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக இந்த வர்த்தமானி பிரசுரத்தினை தொடர்பான ஒரு கலந்துரையாடலுக்கு 23/5/2025 தேதி இந்த ஒரு கலந்துரையாடலை, அதாவது ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கூட்டத்தொடர் இருக்கின்றது என்று சொல்லி பிரதம மந்திரினால ஒரு தகவல் ஒன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த கூட்டத்தொடரில் இது தொடர்பாக என்ன மாதிரியான விடயங்களை எடுக்க போகிறார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்த பொழுதிலும் எங்களுடைய அரசியல்வாதிகள் அல்லது எங்களுடைய சட்ட வல்லுநர்கள் சட்டத்திறனிகள் தொடர்பாக என்ன விடயத்தை மேற்கொள்ளலாம் என்று சொன்னால், மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில், அதாவது கோர்ட் ஆஃப் அப்பீலில் இதற்கான எழுத்தாணை வழக்கு, அதாவது ரிட் வழக்கினை போட்டு இந்த வர்த்தமானி பிரசுரத்தினை தனியார் காணிக்குரிய காணிகளுக்கு வர்த்தமானி பிரசுரமானது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறி அதனை வலிதற்றதாக்குவதற்கான ஒரு வழக்கினை போடலாம். அல்லது உயர் நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை உரிமைகள் வழக்கினை தாக்கல் செய்து இந்த வர்த்தமானி பிரசுரத்தை இல்லாமலாக்குவதற்கு அடிப்படை உரிமை மீறல் வழக்கொன்றினை செய்யலாம். அல்லது அரசாங்கம் உண்மையான கரிசனை இதில் இருக்கும் என்று சொன்னால் இன்னொரு வர்த்தமானி பிரசுரத்தினை பிரசுரித்து, அதாவது இத்தனையாம் திகதி இன்ன இலக்கத்தில் தங்களால் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி பிரசுரமானதை தாங்கள் மீள கைவாங்கிக் கொள்கிறோம், அதனை தாங்கள் இல்லாதொழிக்கின்றோம் என்று சொல்லி இன்னொரு வர்த்தமானி மூலமாக பிரசுரித்து அதனை இல்லாமல் செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதையும் தாண்டி இந்த இடத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய தரப்புகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த இடத்தில் மக்களுடைய எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. கட்சி பேதமின்றி, அரசியல் பேதமின்றி அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய நிலத்திற்காகத்தான் நாங்கள் போராடி இருக்கின்றோம். ஆகையால் எங்களுடைய நிலத்தினுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த சட்ட நடவடிக்கைகளில் அல்லது மக்களுடைய நல்ல ஒரு செயற்பாட்டுக்காக மக்களுக்கு உதவுவதற்காக முன்னின்று வர வேண்டும். இலவசமான சட்ட ஆலோசனைகள் வழங்குவதற்காக தற்பொழுது சட்டத்திறனிகள் சங்கத்தினூடாக பல கருத்தரங்குகளும் அல்லது விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த கருத்தரங்குகளில் மக்கள் பங்கு பற்றி தங்களுடைய பிரச்சனைகளை கூறி அதற்கான தீர்வினை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாது வேறு பல நடவடிக்கைகளை எவ்வாறு செய்யலாம் என்று சொன்னால், இதில் மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்று பார்த்தால் மக்களுக்கு பணப்பற்றாக்குறையாக இருக்கும், அலைச்சலாக இருக்கும். மக்களுக்கு ஒரு டிஎஸ் ஆபீஸுக்கு போறதுன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு தூரத்தில் இருப்பார்கள், அவர்களுடைய பிரதேச செயலகம் எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்கும். அப்ப இவ்வாறான ஒரு அலைச்சல்களை இந்த போரினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய உறவுகளை இழந்து சொத்துக்களை இழந்து இன்னமும் அவர்களுக்கு இந்த அரசாங்கத்தினால் பொறுப்பு கூறப்படாத பட்சத்தில் இந்த மக்களுக்கு இப்படியான ஒரு விடயமானது நடைபெறுகிறது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கணும். இந்த இடத்தில் நான் ஒரு சட்ட ஏற்பாட்டை கூறி செல்ல வேண்டும். அதாவது அரசாங்கம் வர்த்தமானியை பிரசுரித்திருக்கின்றது, ஆனால் அவர்கள் மக்களிடம் கேட்கின்றார்கள், நீங்கள் உங்களுடைய காணி எதென்று சொல்லி நிரூபியுங்கள் என்று சொல்லி. யார் இங்கு நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் தான் நிரூபிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மக்களிடம் கேட்கின்றார்கள். ஒரு அதாவது யாரு அந்த குற்ற ஒன்று ஒரு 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 வழக்கு யார் தொடுனரோ அவர்தான் நிரூபிக்க வேண்டும் சாதாரணமாக ஒரு சட்ட ஏற்பாட்டின்படிக்கு. இங்கு எதிர்த்தரப்பு, இதை ஆங்கிலத்தில் அட்வர்ஸ் மெத்தட் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு எதிர்வினையான ஒரு விடயத்தினை இங்கு செய்து கொண்டு வருகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் அனைத்து பொதுமக்களும் இணைந்து இந்த பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு தங்களுடைய உதவியை செய்ய வேண்டும். இன்னொரு விடயம் இதில் கூற வேண்டியிருக்கின்றது, இந்த காணிகள் கரையோர பகுதியை அண்டித்தான் இந்த காணிகளை அரசுடைமையாக்குவதற்கு அரசாங்கம் இந்த வர்த்தமானியை பிரசுரிச்சிருக்கின்றது. இந்த வர்த்தமானி எப்போது பிரசுரிக்கப்பட்டது என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்படுவது தொடர்பான நடவடிக்கை இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் முன்னெடுக்கப்பட்டதா அல்லது கடந்த அரசாங்கங்களில் இது முன்னெடுக்கப்பட்டதா என்பது தொடர்பாக நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொண்டால்தான் இந்த அரசாங்கம் எவ்வாறு தமிழர்களுடைய அந்த காணிகளை அபகரிப்பதற்கு அல்லது அரசுடைமையாக்குவதற்கு தன்னுடைய முழு மூச்சாக செயற்படுகிறது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இதில் வெளிநாட்டு ராஜதந்திர கொள்கைகள் கூட இருக்கலாம். என்று சொன்னால் கரையோர காணிகள் தான் அரசுடைமையாக்கப்படுகின்றன. ஆகையால் பல விடயங்கள் இதுக்குள் இருக்கலாம், பல அரசியல் நலன்கள் இருக்கலாம், வெளிநாடு அரசியல் நலன்கள் இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்படுவது யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழ் மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அதுவும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் வடமராட்சி கிழக்கு சேர்ந்த மக்களும் தான் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நிலை தொடருமாக இருந்தால் தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற காணிகள் இவ்வாறான ஒரு சட்டத்தின் கீழ் இனி வருகின்ற 4.5 வருட காலத்திற்குள் அரசுடைமையாக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆகையால் இதற்கெதிராக மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் சட்டத்துறை மூலமாகவும் இதற்கான ஒரு விடயத்தினை செய்ய வேண்டும் என்பதும் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக இருக்கின்றது. சகல பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் கட்சி பேதமின்றி எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் எங்களுடைய இனத்தின் இருப்பிற்காகவும் எங்களுடைய நிலத்தின் இருப்பிற்காகவும் எங்களுடைய தேசியத்தின் இருப்புக்காகவும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் அல்லது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் பின்னூட்டல்களில் இது தொடர்பாக பதிவீர்களாக இருந்தால் இது தொடர்பாக தொடர்ந்தும் பேசக்கூடியதாக இருக்கும். நன்றி.